பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின்படி இன்று பல்வேறு ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வரும் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் மாவடிப்பண்ணை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்ட போது சத்துணவு சமைக்க தேவைப்படும் பொருட்கள் இருப்பு குறித்து கணக்கில் வரவு வைப்பது சரியாக இருக்க வேண்டும் எனவும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் சத்துணவு கூடுதல் சுவையுடன் இருக்க வேண்டும் எனவும் சத்துணவு பணியாளர்களுக்கு உத்தரவிட்டார். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின்படி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் பல்வேறு ஆய்வு பணிகளை செய்தார். நட்டாத்தி ஊராட்சி மன்றத்திற்கு உட்பட்ட கொம்புக்காரன் பொட்டலில் மழை வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகள் புதிதாக கட்டப்பட்டு வருவதை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து மழை வெள்ளத்தால் பெரிதும் சேதமடைந்த ஏரல் ஆற்றுப்பாலம் சீரமைப்பு பணிகளை நேரில் பார்வையிட்டார். பின்னர் குரங்கணியில் சாலையின் தரத்தை அறிய புதிதாக போடப்பட்ட புறவழி சாலையில் பள்ளம் தோண்டி எவ்வளவு உயரத்தில் போடப்பட்டுள்ளது என்பதை ஆய்வு செய்தார். பின்னர் மாவடிப்பண்ணை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்படும் சத்துணவை சாப்பிட்டு ஆய்வு செய்தார். ஆய்வின் போது சத்துணவு சமைக்க பயன்படும் அரிசி கணக்கில் உள்ள இருப்பை விட கூடுதலாக இருந்தது. அதனை முன் இருப்பு என்ற கணக்கில் வரவு வைப்பதுடன் மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்படும் சத்துணவு இன்னும் கூடுதல் சுவையுடன் இருக்க வேண்டும் என உத்தரவிட்டார். பின்னர் ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் தென்திருப்பேரையில் கட்டப்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டடத்தையும் ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் வட்டார பொது சுகாதார ஆய்வக கூட கட்டடத்தையும் பார்வையிட்டு அப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என உத்தரவிட்டார்.